கைஸ், இந்த மாதிரி ஒரு திருவிழா நம்ம கடலூர்ல இல்ல இல்ல தமிழ்நாட்டிலே நான் பார்த்தது இல்ல. 2 வருஷமா நடந்த இந்த திருவிழாவை நான் எப்படி மிஸ் பண்ணேன்னு தெரியல. ஆனா இந்த டைம் கரெக்டா மிஸ் பண்ணாம போயிட்டேன். நம்ம பண்ருட்டி கீழ்மாம்பட்டில நடந்த பலா திருவிழாவுக்கு தான் நம்ம ரீசெண்டா போயிருந்தோம். இந்த திருவிழாக்கு போற வழியில பாத்தீங்கன்னா ரெண்டு சைடுமே பலா மரம், நடுவுல மட்டும் ரோடு போட்டு சும்மா ஒரு அட்வென்ச்சர் லெவல்ல சூப்பரா இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸ். இந்த பலாப்பழ திருவிழால பலாப்பழத்துல இருந்து என்னெல்லாம் கிடைக்கும்ன்றத அழகா டிஸ்பிளே பண்ணி வச்சிருந்தாங்க. பலாப்பழம் ஐஸ்கிரீம், பிஸ்கெட், அல்வா, சிப்ஸ், பஜ்னு 10க்கும் மேல டிஸ்பிளே பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த பலாப்பழ திருவிழாக்கு போய் நம்ம பண்ருட்டி பலாப்பழத்தை பற்றி நிறைய விஷயங்களை நான் கத்துக்கிட்டேன். இது மட்டும் இல்லைங்க, 5 கிலோல இருந்து 50 கிலோ, 80 கிலோ, 100 கிலோன்னு பலாப்பழம் எல்லாமே அழகா டிஸ்பிளே பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த திருவிழாவுக்கு நம்ம பண்ருட்டி கடலூர் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடு முழுக்க இருந்து மக்கள் வந்திருந்தாங்க. இந்த பலாப்பழம் ஃபெஸ்டிவல் என்னோட ஃபேவரட்னு பாத்தீங்கன்னா இந்த ஐஸ்கிரீம் தாங்க. 30 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. பட் குவான்டிட்டி தான் கம்மியா இருந்துச்சு. அண்ட் ஃபைனல் டச்சா பலாப்பழம் சாப்பிட்ற கேம் இங்க வச்சிருந்தாங்க. நம்ம மாவட்டத்தோட பெருமை பண்ருட்டி பலாப்பழத்துக்கு இப்படி ஒரு திருவிழா நடந்ததுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாவே இருக்கு. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க.